சித்த புருஷர்களின் இசை இறை பாசறையான அருணாச்சலமாம் திரு அண்ணாமலையிலே மானுட சரீரத்திலே உய்ந்து சர்வ லோகங்களுக்கும் ஆதியுகம் தொட்டு அருள் பணி ஆற்றிய இன்றும் ஆற்றி வரும் சித்த புருஷர்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். காலத்தை கடந்து என்றும் வாழும் ஏகாந்த ஜோதிகளாக பிரகாசிக்கும் சித்த புருஷர்களில் இதுகாரும் நாம் அறிந்தோ அறிந்ததோ ஈசான்ய சித்தர், குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள், ஸ்ரீ ரமண மகரிஷி, அங்கப்பிரதர்ஷன அண்ணாமலை சுவாமிகள், யோகிராம் சுரத்குமார், விசிறி சுவாமிகள் போன்று சில சித்தர்கள், மகரிஷிகள், மகான்களை பற்றி திவ்ய சரிதங்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு கிடைச்சிருக்கும். கடந்த பல ஆண்டுகளாக சித்த புருஷர்களின் குருவாய் மொழியாக தொடர்ந்து வரும் இந்த அரிய அருணாச்சல மாத சிவராத்திரி பௌர்ணமி கிரிவல மகிமை தொடர் மூலமாக இந்த கலியுக சமுதாயத்தார் அறிந்திடாத பற்பல அண்ணாமலை சித்தர்களை நீங்கள் அறிந்து தரிசித்துடமாய் அதற்காக உங்களை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த அதுக்கு முன்னான அருணாச்சல யுகத்திற்கு சித்த புருஷர்களின் இறை பாசறையான திரு அண்ணாமலைக்கு குருவருளால் ஈர்த்து செல்கின்றோம். வாருங்கள். ஓர் ஊரில் ஒரே ஒருவர் அருணாச்சலத்தை கிரிவலம் வந்தாலும் இதன் பலாபலன்களில் ஒரு பங்கு ஜாதி மத இன குல பேதமின்றி அந்த ஊரார் அந்த ஊர் சமுதாயத்திலே உள்ள அனைவரையும் சென்ற சேரும் சென்றடைந்து உய்விக்கும். ஆகவே அருணாச்சல கிரிவலமானது உத்தம இரி இறை வழிபாடு ஆவது ஆவதோடு மட்டுமில்லாமல் உலக சமுதாய சேவையும் அவருக்கும் பலன் அளி அளிப்பதாகும். இத இப்படி இகது அருணாச்சல கிரிவலத்தின் சிறப்பான மகாத்மியம் ஆகும். அனைத்து ஜீவன்களிலும் உறைந்திருக்கின்ற ஆத்ம ஜோதி போன்று இப்பிரபஞ்சத்திற்கே ஆத்ம ஜோதியாய் மிளிர்வதே திரு அண்ணாமலை தீபம். பௌர்ணமி கிரிவலம் போல அருணாச்சல மாத சிவராத்திரி கிலவம் கிரிவலமும் மகா மகா சக்தி வாய்ந்தது. அம்பிகையே மானுஷ வடிவிலே அருணாச்சல கிரிவலத்தை ஆற்றும் மகத்தான திருநாள் மாத சிவராத்திரி. சோபகிருது வருஷம் மங்கள ஆண்டின் மாத அதாவது மாசி மாத மகா சிவராத்திரி திருநாள் எட்டு மார்ச் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சாட்சாத் திரு உண்ணாமலை அம்மையே முப்பத்தி முக்கோடி தேவர்களுடன் கிரிவலமாற்றுகின்ற மகத்தான திருநாள். மனதிலே கொழுந்துவிட்டு அனலாய் தகிக்கின்ற அகங்காரம், ஆணவம், பொறாமை, பழி தீர்த்தல் போன்ற தகிக்கின்ற தீய எண்ணங்களின் அனலை குளிர செய்து அமிர்தமாக மாற்றி அருள்கின்ற அனலாமிர்த சிவராத்திரி என்று இதற்கு பெயர். குரு இல்லையே, குரு இல்லையே, குரு இல்லையே, குரு வேண்டுமே, குரு வேண்டுமே, குரு வேண்டுமே என்று ஏங்கி தவிப்போர்க்கு குருவை பெறுகின்ற வழியினை உணர்த்தும் ஜலாதிபதி மகரிஷி சிவராத்திரி. நடப்பு சோபகிருது மங்கள ஆண்டின் மாசி மாத சிவராத்திரி திருநாளை வக்னி ருத்ர அனலாமிர்த சிவராத்திரி என்று சித்தர்கள் ஆனந்தமாக போற்றுகின்றார்கள். மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி மாத சிவராத்திரி கிரிவல நாள் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு. எல்லோரும் குறித்து கொள்ளுங்கள். குருவை பார்க்கும் குருவை அடையும் அற்புதமான நல்ல நாள். இப்படி திருவண்ணாமலை போன்ற புண்ணிய கஷேத்திரங்களிலே கர்மவினை கழிப்பு மிக மிக எளிமையாகின்றது. எப்படி, ஏன் என்று பார்ப்போம். மகா சிவராத்திரி, மாசிமகம், கார்த்திகை தீபம், பௌர்ணமி தினங்கள் போன்ற மிகவும் விசேஷமான தினங்களிலே பல கோடி தேவாதி தேவர்களும் காரிய சித்திக்கான நல் தேவதைகளும் தர்ம தேவதைகளும் பிரசன்னமாகி ஜீவன்களுடைய கர்ம வினைகளை தம்முள் ஏற்றோ அல்லது வினைகளின் கடுமைகளை தனித்தோ அருள் பாலிப்பதால் தீவினைகளின் கடுந்தன்மை குறைந்து கர்ம வினைகளை கழித்தல் சுலபமாக இருக்கின்றது. இவ்வாறாகத்தான் உலக வாழ்க்கையின் அனைத்து துன்பங்களையும் தீர்க்கவல்ல அருணாச்சல கிரிவலத்தின் கர்ம வினைகள் கழிப்புகள் எளிமைப்படுத்தப்படுகின்றன. இறைவனே சுயம்பு மூர்த்தியாக எழுந்து அருளி இருப்பதால் அந்த மலை பூரா கோடான கோடி சித்தர்களும் மகரிஷிகளும் எப்பொழுதும் இங்கு கூடியிருப்பதால் இங்கு காற்று மண்டலமே புனிதமாக விளங்குகின்றது. பூமியின் காந்த சக்தி குறைவாக உள்ள இடங்களில் பலு, அதாவது வெயிட் குறைந்து காணப்படுவது போல புனிதத்தன்மை நிறைந்த திரு அண்ணாமலையிலே கர்ம வினைகளின் கடுமையும் பலுவும் குறைந்து விளங்குவதால் கர்ம வினைகளின் தீர்வு இப்புனித பூமியில் வெகு சுலபமாக கழிகின்றது. சக்தி வாய்ந்த ருத்ராக்னி சுடர்கள் தரும் சோபகிருது வருட மங்கள வருட மகா சிவராத்திரி திருநாளிலே அருணாச்சல மலை அந்த திருமேனியிலிருந்து, மலையினுடைய திருமேனியிலிருந்து அமிர்த ருத்ராக்னி சுடர்கள் இந்த பிரபஞ்சமெங்கும் வியாபிக்கின்றன. இந்த அனலாமிர்த அக்னி சுடர்கள் சற்றுமே கொஞ்சம் கூட தகிப்பது இல்லை. மாறாக அமிர்தமான அமிர்தமாக குளிர்வதாக இருக்கும். பிரபஞ்சத்தின் அனைத்து ஜீவன்களின் நல்வாழ்விற்காக இறையனார் தோன்றி அருளும் ஒவ்வொரு அவதாரத்திற்கும் தெய்வ துணைவியாக இருப்பதற்காக அம்பிகையானவள் எத்தனையோ தானதவ யோக நிலைகளை மேற்கொண்டு அந்தந்த அவதாரத்துக்கு உரித்தான தெய்வ துணைவியாக பிரகாசித்து அருள் பாலித்து வருகின்றாள். தொடர்ந்து பார்ப்போம் மகா சிவராத்திரி மகிமை.